எதுனாலனே தெரியலங்க, வெயிட்டெல்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. அது இல்லாமல் ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? உங்கள் உடம்புல இருக்கிற டாக்ஸின் காரணமாக கூட இருக்கலாங்க. அப்போ இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் இருந்தாலே போதும். அதுதான் வந்து கேரளா ஸ்பெஷல் pathimugam பட்டை. இப்போ நம்ம ஊரில் இருக்கிற கடைகளில் கூட ஈஸியாக அவைலபிளாக இருக்குதுங்க. இது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் கூடியது. உங்கள் ரத்தத்தை கூட சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கணும், இதை மாதிரிலாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை உங்கள் ரெகுலர் பேசிஸில் ஒரு 30 டேஸ் சேலஞ்சாக எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா கண்கூடாக டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது செய்யக்கூடிய மெத்தடும் ரொம்ப ஈஸி தான். 1 லிட்டர் தண்ணிக்கு கொஞ்சம் பிஞ்சு போல் பட்டை போட்டாலே போதும். நான் 8 லிட்டரு தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து 5 நிமிஷம் கொதிக்க வச்சேன். அவ்வளோதான், pathimugam தண்ணி தயாராகிடுச்சு. இதை நீங்கள் குழந்தைங்கள்லேன்னு கூட குடிக்கலாம். நீங்கள் பெரியவங்களாக இருக்கிறீங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கீங்கன்னும் போது அளவுக்கு அதிகமாக குடிக்காமல் அளவாக குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக.